அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சில கேள்விகளை கேட்கிறார்கள். இது நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே இந்த தமிழாக்கத்திலே, முஸ்லிம் தமிழாக்கத்திலே முதல் ஹதீஸாகவும், அடுத்ததாக அரபு ஹதீஸ் வரிசையிலே முஸ்லீமிலே 8வது ஹதீஸாகவும், மேலும் புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 50வது ஹதீஸாகவும், அபுதாவூத், திர்மிதி, நசாஇ, இப்னு மாஜா, இப்னு ஹிப்பான், பைஹக்கி போன்ற நபிமொழி தொகுப்பிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய பதிலையும் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். உமர் பின் அல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்: நாங்கள் ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் இருந்தபோது தூய வெண்ணிற ஆடை அணிந்திருந்த அடர் கருப்பு நிறத்தில் தலைமுடியுடைய ஒரு மனிதர் வந்தார். பயணத்தில் வந்த எந்த அடையாளமும் அவரிடம் காணப்படவில்லை. எங்களில் எவருக்கும் அவரை யார் என தெரியவும் இல்லை. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் சென்று தம் முழங்கால்களை நபி அவர்களின் முழங்கால்களோடு இணைத்து கொண்டு நெருக்கமாக அமர்ந்தார். அவர் தம் கைகளை தம் தொடையில் மீது வைத்து பவ்யமாக அமர்ந்தார். பிறகு, முஹம்மதே, இஸ்லாம் என்றால் என்ன என்று எனக்கு தெரிவியுங்கள் என்று கேட்டார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இஸ்லாம் என்பது அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் முஹம்மது ஆகிய நான் அல்லாஹ்வின் தூதர் என்றும் நீங்கள் உறுதி கூறுவதாகும். மேலும் தொழுகையை கடைபிடிப்பதும் ஜக்காத்தை வழங்கி வருவதும் ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்பதும் சென்று வர இயன்றால் இறை இல்லமான காபாவில் ஹஜ் செய்வதும் ஆகும் என்று பதிலளித்தார்கள். அதற்கு அந்த மனிதர் உண்மைதான் என்றார். அவர் இவ்வாறு கூறியதை கேட்டு அவரே கேள்வியும் கேட்டுவிட்டு அவரே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளித்த பதிலை உறுதிப்படுத்தவும் செய்தாரே என்று நாங்கள் வியப்படைந்தோம். அடுத்து அவர் ஈமான் பற்றி எனக்கு தெரிவியுங்கள் என்று கூறினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் இறுதி நாளையும் நீங்கள் நம்புவதாகும். நன்மை தீமை அனைத்தும் விதியின்படியே நடக்கின்றன என்றும் நீங்கள் நம்புவதாகும் என்று கூறினார்கள். அதற்கும் அம்மனிதர் உண்மைதான் என்றார். அடுத்த அம்மனிதர் இக்ஸான், அழகிய முறையில் செயலாற்றல் பற்றி எனக்கு தெரிவியுங்கள் என்றார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இக்ஸான் என்பது அல்லாஹ்வை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதை போன்ற உணர்வுடன் வழிபடுவதாகும். ஏனெனில் அவனே நீங்கள் பார்க்கவில்லை என்றாலும் அவன் உங்களை பார்க்கிறான் என்று பதிலளித்தார்கள். அம்மனிதர் பிறகு